நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த தேசத்தில் கொள்ளையடித்தவர்கள் ஒருவரையும் விட மாட்டான். கே என் நேரு இப்போ எங்கே நிற்கிறாருன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவ கண்மணிகளுக்கு அந்த மிதிவண்டிகளை நிறுத்திவிட்டு, கணினிகளையும் கல்லூரி மாணவர்களுக்கு நிறுத்திவிட்டு, இவர்கள் கடனில் Tamil Nadu இருக்கிறது என்கிற மாய வித்தையை காட்டி Tamil Nadu டின் போட்டியை தீர்மானிக்கிறதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக வெற்றி கழகம் தான். திமுக போட்டியில இல்லை, எழுதி வச்சு.
Tamil Nadu KARUNANITHI நாடுன்னு மாத்தக்கூடாது, அது ஏதாவது எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா? அது தகுதி இல்லையா?
ஆ ஆமாம், கடையேழு வள்ளல்களில் இருந்தவர் எட்டாவது வள்ளலாக அவர் இந்த நாட்டுக்கு வழங்கினார். ஈழத்தமிழர்களை பாதுகாப்பதற்கு தன் குடும்பத்தின் முப்பத்தெட்டு உறுப்பினர்களோடு ரெண்டு மணி நேரம். கே என் நேரு இப்போ எங்கே நிற்கிறாருன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சிறை கம்பிகள் செதுக்கப்படுவதாக செய்தி எல்லாம் வண்ணப்பூச்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரோடு ஷோவையே நடத்தி முடித்திருக்கிறார்கள். ரோடு ஷோ இல்லை அது, ஆனால் அவர் வர்ற வழியில் மக்களை திரண்டார்கள். இப்போ இங்கே மாநாட்டு பந்தலில் என்ன நடக்குது?
செந்தில் பாலாஜி கொங்கு மன்னராக கருதப்படுகிறார். அவர்னாலும் கூட அவர் அரசியல் தந்திரவாதி, பல சித்து விளையாட்டுகள் செய்வார்.
அள்ளிய மணல்கள்லாம் அள்ளிய மணல்கள் எல்லாம் காவிரி ஆற்றில்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் முகில் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்களுடைய கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம அவருடைய நேரலை காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம், நிறைய தகவல் கிடைக்குது. அதற்கு முன்னாடி இந்த laptop கொடுக்கப்படுறது இப்போது கொடுக்கப்படாதது, ஏன்னா அதனால் பலனடைந்தவர்கள் அப்படின்றது ஒரு ஜெனரேஷனே ஒரு தொழிலை கத்துக்கிட்டு அவங்க வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கான மாற்றம், ஒரு புரட்சியே ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த திராவிட அரசு வந்து கொடுத்த வாக்குறுதியும் கூட கொடுக்கல, ரெண்டாவது laptop கொடுக்கவே இல்லை. ஆனா இப்போ கடைசியாக வாக்குறுதியை கொடுக்கப்பட்டு இந்த ஆறு மாசத்துல கொடுக்க போறோன்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி எடுத்துக்கிறீங்க?
திராவிட அரசு என்பதை தயவு செய்து இனிமேல் கூறாதீங்க. திராவிடம் என்கிற சொல்லாடலுக்கு புனிதம் இருக்கிறது.
திமுக அரசு
இது திருட்டு அரசு. ஏனென்றால் நாலரை ஆண்டு காலம் மாணவர்களை பற்றியே சிந்திக்காத அந்த அரசு மிதிவண்டிகளை நிறுத்தினார்கள். பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவ கண்மணிகளுக்கு அந்த மிதிவண்டிகளை நிறுத்திவிட்டு, கணினிகளையும் கல்லூரி மாணவர்களுக்கு நிறுத்திவிட்டு, இவர்கள் கடனில் Tamil Nadu இருக்கிறது என்கிற மாய வித்தையை காட்டி இவர்கள் அடித்திருக்கிற கொள்ளைகளுக்கு அளவில்லாமல் போயிருக்கிறது. இதுவரை கணக்கிட்டால் ஒரு கோ ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல்.
ஊழல் பணம் மட்டுமே சொல்றேன்
மௌலல் பணம் மட்டுமே. இது ஒட்டுமொத்த Tamil Nadu டின் கடனை அடைக்கக்கூடிய பணங்களை கொள்ளையடித்திருக்கிறார்கள். ஆனால் அப்போ எப்படி Tamil Nadu கடனில் இல்லாமல் இருக்கும்? இவர்கள் நலத்திட்டங்களை உருவாக்குவதே கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் நலத்திட்டங்களை உருவாக்கி அதில் கொள்ளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ மடிகணினியில் வந்து நாலரை ஆண்டு காலம் இந்த மாணவர்களை பாழாக்கிய அரசு இது, படிக்க விடாமல் தடுக்கிற அரசு. ஆகையால் தான் சிஆர்பி தேர்வுகளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் தமிழிலே ஃபெயிலாக இருக்கிறார்கள்.
Tamil பாடத்துல.
பாடத்தில் Tamil எந்த லட்சணத்தில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க நீங்கள். Tamil வளர்ச்சித்துறை அமைச்சர் Tamil Nadu டில் இருக்கிறார்.
அவர் தரிகட்ட அமைச்சராக இருக்கிறார். அப்படி என்றால் மாணவ கண்மணிகளுக்கான இந்த laptop மட்டும் கிடையாது, பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு வரை கொடுக்கப்படுகிற இந்த சீருடைகள் மட்டுமே ரொம்ப மலிவாக அதிலே பல கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்று கொண்டிருப்பதாக செய்தி. இந்த சீருடையிலேயே காலநில ஊழல்.
வழக்கமா நடக்கிறது தானே சார், ஒரு ஒரு ஆண்டும் மா
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு மாணவனுக்கும் மாணவிக்கும் நீங்கள் ஒரு ஆண்டுக்கான மொத்த செலவு இருபதாயிரம் என்றால் அந்த பணத்தை கொடுத்துருங்கிறேன் நான்.
காசா கொடுத்துருங்க,
காசாக கொடுத்துருங்க, அவங்க சீருடை எடுத்துக்குவாங்க, ஷூ எடுத்துக்குவாங்க, நல்லதாக வாங்குவாங்க.
வாங்கிக்கிட்டோம், நல்லா வாங்கிக்குவாங்க.
ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்?
பொருளா கொடுக்கறதுலாம் இங்க பிரச்சனை நடக்குது.
ஆ இங்கே பொருள் அது கொள்ளையடிக்க வேண்டும் என்ப நோக்கத்துக்காக தான் அவங்க பொருளாகவே கொடுக்குறாங்க.
அதே காசு தானே ஒரு மாணவனுக்கு கவர்மெண்ட் எவ்வளவு செலவு பண்ணுதோ அதே காசு தான், கூடுதல் செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ நீங்கள் பொங்கல் தொகுப்புல வந்து ஊழல் நடந்துச்சா இல்லையா?
ஆமா,
உங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்தது. ஏன் நடந்துச்சு?
ஒழுகிய வெள்ளமா?
ஆ உருகிய வெள்ளம் இல்லை, கருகிய வெள்ளம் அது.
ம்
ஏன்னா நீங்கள் என்ன செஞ்சாங்க, அரிசி பச்சரிசி, இது மக்களுக்கு பச்சரிசி கிடைக்காதா, வெல்லம் கிடைக்காதா, கரும்பு கிடைக்காதா, மஞ்சள் கொத்து கிடைக்காதா, நீ என்ன கொடுக்குற?
கரும்பெல்லாம் ரொம்ப மோசம் சார் உண்மையிலேயே.
ஆ அது கரும்பே இல்லை, எறும்பு எறும்பு எரு எறும்பு தின்ன சோள குச்சி அது.
அதெல்லாம் வந்து தட்டுக்குச்சி மாதிரி இருந்தது சார், சோளக்குச்சி மாதிரி இருந்தது சார்.
அப்போ இவர்கள் அது ஏன் அதெல்லாம் கொடுக்குறாங்கன்னா அதில் கொள்ளையடிக்கணும். நான் என்ன சொல்றேன்னா,
இருக்கிற கழிஞ்சி விற்காதது எதுவோ அதை கொண்டு வந்து இருக்கிற டாப்புக்கான விலை எவ்வளவோ அதை விலையை போடுறது.
அவன் விவசாயிகள் என்ன பண்ணிட்டான், அரசாங்கத்துக்கு தானே கொடுக்குறான், அது விளைஞ்சு கிடக்கு, விளையாம கிடக்கு, முத்தி கிடக்கு, முத்தாம கிடக்கு, விடு தூக்கி விடு. ஏன்னா அந்த கரும்புக்கு அவன் வச்சிருக்க ரேட்டு ரெண்டு ரூபா கொடுத்துருப்பான்.
ஆஹ்
ஆனால் நம்ம வெளியில கரும்பு வாங்க போனோம்னா ஒரு கரும்பு பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா விற்கும்.
ஜோடி எழுபது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா ஒரு கரும்பு.
ஆ முப்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் அந்த மாதிரி கரும்பு கொடுக்குறாங்களா? அப்போ நீங்கள் இவங்க உருவாக்குற ஒவ்வொரு விடயமுமே கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற தத்துவ கோட்பாடு அவங்களுக்கு. ஆகையால் தான் நம்ம சொல்கிறோம், இது தில்லுமுள்ளு அரசு, திருட்டு அரசு, திராவிட அரசுன்னு தயவு செய்து இனிமே அதை பதிவு பண்ணாதீங்க. அந்த திராவிடம் என்கிற சொல்லாடல் அயோத்திதாச பண்டிதர் காலத்திலிருந்து புழக்கத்தில் இருக்கிற சொல். ஐயா ரெட்டமலை சீனிவாசனார் உலகம் முழுக்கும் பரவிய சொல். பார்ப்பனர்கள் நேர் எதிரானவர்கள் அனைவரும் திராவிடர்கள் என்கிற தத்துவத்தை உலகத்திற்கு பறைசாற்றிய தலைவர்கள். ஆக இதை விடுத்து விட்டு நீங்கள் வந்து இவங்க வந்து நாலு பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துக்குள்ள திராவிடம் திருவிழா திராவிடம்ங்கிறத கொண்டு நீங்கள் திரிச்சிங்கன்னா அவங்க இப்போ என்ன செய்யறாங்கன்னா, திராவிடம்னா சமூக நீதி, சமூக நீதினா இதுதான் அதுதான் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக கேடு கெட்டவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருப்பதால் தான் ஓட விட்டு பார்க்க வேண்டும் என்கிற நிலையில தான் இன்னைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
கல்வியில் சிறந்த Tamil Nadu, அது எப்படி சார் மனசாட்சி இல்லாம பேசுறாங்களா இல்ல?
ம் இல்லை, நீங்கள் நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் நியமனத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்ததா?
ம்
நேற்றைய முன்தினம் பள்ளி சுவர் இடிந்து ஒரு மாணவன் செத்து போயிருக்கிறானா?
ஏழாம் வகுப்பு மாணவன்
ஏழாம் வகுப்பு மாணவன் செத்து போயிருக்கிறானா? அதை விட இன்னொரு கொடுமை என்னவென்றால், பள்ளிக்கூடங்கள் அனைத்தும் கட்டப்படுகிறது தரமற்றதாக இருக்கிறதா? எங்கு பார்த்தாலும் பள்ளிக்கூட அவல நிலைகளை தோல் உரித்து காட்ட வேண்டிய சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம். ஒன்று, இதுவரை இவர்கள் விளையாட்டுக்குன்னு ஒரு துறை அமைச்சரை வைத்திருக்கிறார்களா இல்லையா? Tamil Nadu டிலிருந்து உலகளாவிய போட்டிகளில் கலந்து கொள்ள வீரம் செறிந்த தமிழர் பேரினம் உலகளாவிய போட்டிகளில் எங்கேயாவது வந்து தமிழர்கள் பரிசு வாங்குறாங்க.
சார் கண்ணகி நகர் என்ன சார்,
நீங்க அது நான் நான் என்ன சொல்றேன்னா, அது தமிழச்சி, உண்மையான தமிழச்சி, புறந்தள்ளப்பட்ட தமிழச்சி, கூவத்தில் வாழ்ந்த தமிழச்சி. ஆகையால அதுக்கு உணர்வு இருக்கு. இந்த தேசத்தை நான் அடையாளப்படுத்துவேங்கிற ரீதியில இறங்கி அடிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு கார்த்திகா.
அதுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
சம்பந்தம் இல்லை. அவங்க தன் முயற்சியால உய உழைப்பு உழைப்பால் உயர்ந்தவங்க. அவங்க திமுகவில் நான் கேட்கிறேன், விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு சொல்லி கொடுத்தார போய் கண்ணகி நகர் மட்டும் அங்கே இருக்கிற மாணவிகள் வந்து எப்படி இந்தியாவுக்கே பறைசாற்றுகிற அளவிற்கு பதிமூன்று மாணவிகள் Tamil Nadu அணியில வந்து மிக சிறப்பாக பணியாற்றுறாங்க. அது என்ன, துணை முதலமைச்சர் udhayanidhi போய் பயிற்சி கொடுத்து ஊக்கப்படுத்தி காசு கொடுத்து அங்கே போய் பார்த்தீங்களா அந்த மலைக்கு கண்ணகி நகரை தெரியுமா? அந்த கட்டடங்களுடைய அவல சூழல் என்னன்னு புரியுமா? அதுக்காகத்தான் தங்கை கார்த்திகா சொன்னாங்க, நான் எங்கிருந்து வருகிறேன் என்பதுதான் முக்கியம். அவங்க அழகா சொன்னாங்க, நாங்கள் சாக்கடையில் தவழ்கிறோம், நாங்கள் எங்கள் தெருக்களில் போதிய வசதிகள் இல்லாமல் தவிக்கிறோம், நாங்கள் விளையாட்டு மைதானங்களே இல்லாமல் விளையாடுகிறோம் சொன்னாங்க. இந்த தன்னம்பிக்கை இருக்குல்ல, அது திமுக ஊட்டல, புறக்கணிக்கப்பட்டதால் தானே ஊறிக்கொண்டது. ஆக நீங்க கார்த்தியாவோட கொண்டே இங்க ஒப்பிட்டுறக்கூடாது. நான் ஒன்னே ஒன்று சொல்லவா, கார்த்தியாவுக்கெல்லாம் இவங்க பரிசு கொடுக்கறதே மிக கேவலமான விஷயம். கார்த்தியாவோடு கொண்டு இந்த தருதலை அமைச்சர்களை ஒப்பிட்டு விடாதீர்கள். இவர்கள் திருடர்கள், அவர்கள் திறமையானவர்கள். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. ஆக பள்ளிகளில் எங்காவது தேர்வு செய்யப்பட்ட விளையாட்டு வீரர்களை இவர்கள் உருவாக்குகிறார்கள். அதற்காக பல கோடி ரூபாய் செலவழிக்கிறார்கள். பள்ளிகளில் விளையாட்டை ஊக்குவிக்க வேண்டும், ஊக்குவிக்கணும், கரையா ஊக்கு தான் விற்கிறான். அப்ப இவர்கள் திட்டமிட்டு கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற குறிக்கோளோடு தான் ஒவ்வொரு திட்டங்களையும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்படி ஒரு விஷயம். இப்ப laptop கொடுக்கல, இப்ப கொடுக்க போறீங்க, என்னத்துக்கு கொடுக்குறீங்க நீங்க?
எலெக்ஷன் வருது,
இப்ப வந்து இப்ப கொடுத்து இந்த நாலு மாசத்துல படிச்சு கிழிக்க போறான் அவன். ஆறு மாசம் கொடுக்காத கல்வியை நாலு மாசத்துல அவன் படிச்சிருவானா?
எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது நாங்க இவ்வளவு laptop கொடுத்துட்டோம்னு சொல்றதுக்காக வேணும்.
அது அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த உடன்பிறப்பேன்னு ஒரு கடிதம் எழுதுவானுங்க. அதுல உளுந்தம்பருப்பே, கருவாட்டு குழம்பே, கத்திரிக்காயே, கவுச்சியேன்னு எழுதுங்க. பார்த்தாயா, நான் அன்றைய தினத்தில் நான் இதை செய்திருக்கிறேன் பேசுறதுக்காகவே செய்கிறது வேலைகள் திமுக கும்பல்.
ம்
ஏன்னா இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, தேர்தலை மட்டுமே மையமாக வைத்து வேலையை செய்கிற ஒரு ஆட்சியாளர்கள் இந்த தேசத்திற்கு தேவையா? இவர்கள் அடித்த கொள்ளை பணத்தை இப்ப என்ன செய்ய போறாங்க? எல்லா கோபுரங்களின் குருதாணிகளில் கொண்டு போய் குவித்து வைத்திருக்கிறார்கள். குற்றச்சாட்டை வைக்கிறேனா? ஆக எல்லா கோபுரங்களையும் சோதனையிட வேண்டும். ஏன் பணம் பதுக்கிறதுக்கு எங்கேயாவது பதுக்கிட்டா அதை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கோபுரத்தினுடைய அந்த உள் நுழைவுக்குள்ள போட்டுட்டோம்னா, குருதாணி தானியங்கள் வைக்கப்படுகிற இடத்துல அந்த பணத்தை அடுக்கிட்டோம்னா, அதனாலதான் அஜித்குமாரை கொல்லப்பட்டான். அது உங்களுக்கு தெரியும் தானே? எதற்காக கொல்லப்பட்டான்? கோபுரங்கள்ல கட்டுக்கட்டாக பெரிய கருப்பன் என்கிற ஒரு அமைச்சர் பணத்தை கொண்டு அடுக்கிற போது பார்த்த தம்பிங்கிற ஒரே காரணத்துக்காக நகையை திருடி விட்டான் என்று கொலை செய்தார்கள், அடித்தே கொன்றார்கள். அதெல்லாம் வெளிச்சத்துக்கு இப்ப வரப்போகுது. சிபிஐ விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் முறையான சிபிஐ விசாரணை அங்கே நடக்கல. இதுதாங்க பிரச்சனை. அப்ப இவர்கள் இப்ப laptop கொடுக்கறது எதுக்கு தெரியுமில்ல?
தேர்தல் செலவுக்கு கொஞ்சம் பணம் பத்தாமல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ, டெண்டர் விட்டு அதுல மேட்ச் பண்ணிக்கலாம்.
அதில் பணம் வாங்குறதுக்கு இப்போ டெண்டர் விட்டோம்னா இப்போ பாருங்க, எல்லா திட்டமும் நடக்கும், வேக வேகமாக நடக்கும். கட்டிய காங்கிரீட் வீடுகளில் கம்புகள் முட்டு கொடுக்கப்படுகிறது. வெக்கமாக அந்த அரசு ஆட்சியாளர்களுக்கு இதற்கு முட்டு கொடுக்கிற கூட்டணி கட்சிகள் யாரும் வாய் திறக்கிறதே கிடையாது. எல்லாம் வந்து செய்வன செஞ்சது மாதிரி இருக்காங்க, அப்படியே இந்த பித்து கொண்டது மாதிரியே. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் கிராமப்புறங்கள் இன்னைக்கும் அது நடைமுறையில் இருக்கிறது, செய்வன செஞ்சாங்க அப்படின்ட்டு. ஆக இவர்கள் திட்டமிட்டு இந்த கொள்ளையடிக்கிற திட்டத்தை உறுதியாக இறுதியாக நான் நாலு மாசத்துல என்னென்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. இப்போ புது அறிவிப்பு கூட விடுவான் உச்சத்துல.
உச்சத்துல இருக்கும் இல்லையா சார்?
இப்போ ஒரு புது அறிவிப்பை கூட விடுவான், கல்லூரி மாணவிகள் வரை ஒன்றாம் வகுப்புலேருந்து கல்லூரி மாணவர்கள் உள்ளாடைகளை கொடுப்போம். ஏன்னா அதில் கொள்ளையடிக்கலாம்ல, புரியுதுங்களா உங்களுக்கு? நாங்கள் மேலாடை தான் கொடுத்துருக்கோம், உள்ளாடை கொடுக்கல. இல்லை, இப்போ அறிவிப்போம் உள்ளாடைகள் கொடுப்போம். இவங்க மானங்கட்டவங்க. இவங்க இந்த அரசு வந்து மானங்கட்ட அரசு Tamil Nadu.
மக்களுக்கு புரியலையே சார். ஒரு நம்பிக்கை இருக்கு, ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுத்துட்டு பிங்க் பஸ்ஸே போதும், அதுதான் உலகமகா சாதனைன்ற அவங்க பறைசாட்டுறாங்களே.
இல்லை நீங்கள் இப்போ யாரு
எல்லாத்துலயும் முதலிடம்ன்ற பேர் வைக்கிறாங்க. துறைகள் உருவாக்கப்பட்டதே திமுக தான். இது வரைக்கும் அதிக ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்தாலுமே மக்களுக்காக எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்தனாலும் அதுவும் அப்படியே அடுக்குறாங்களே சார். எல்லா டிபேட்லயுமே வந்து பேசுனாங்கன்னா அப்படியே தெரிக்குது
நீங்க நான் தான் முதவே சொன்னேன், திட்டங்கள் எதற்காக? கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக தீட்டுகிறார்கள். வேற எதுக்கு இவங்க திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க? மூளையை ஏன் கசக்குறான் தெரியுமா? அதுல எத்தனாயிரம் கோடி நம்மளுக்கு வரும், எத்தனை கோடி அதில் நம்ம சம்பாதிக்கலாம். ஓகே, மக்களுக்கு நீ கொடு, கண்துடைப்பை போடு. இப்போ நீங்க சொன்னீங்க இந்த இலவச பேருந்துன்னு. பேருந்து எங்கே நிற்கும் தெரியுமா? பெண்கள் நிற்கிற பகுதியில எல்லாம் நிற்காது. இந்த இலவச பேருந்து தள்ளி தான் கொண்டு நிப்பாட்டுவான். அது ஓடி ஏறிய ஓடி ஏறும்போது கவனாடி கவனாடி எங்கே கொண்டாந்து நிப்பாட்டுறான் பாருங்க. எந்த பெண்களும் இந்த திட்டத்தை வரவேற்பதில்லை. கேட்டாங்களா மக்கள்? கேட்டாங்களா எங்களுக்கு இலவச பேருந்து ஆறு ரூபா கொடுத்து போறதுக்கு வக்கில்லாத மக்களா Tamil Nadu டில் இருக்கிறார்கள்? சொல்லுங்க பார்ப்போம். ஏன் இலவச ப பயணிகளுக்கு நீங்க டிக்கெட்டு கொடுக்குறீங்க? ஏன் தெரியுமா? அது அதெல்லாம் இல்லை, ரோட்ல கொள்ளையடிக்கலாம்,
எவ்வளவு பேர் போறாங்கன்ற. ஆ ம்
அந்த டிக்கெட் மிஷின்ல கொள்ளையடிக்கலாம்.
ம்
நீங்க அதுக்காகத்தான் இதெல்லாம் கொடுக்குறாங்க.
ஒவ்வொரு அசைவிலும் ஏதோ ஒரு பலன் இருக்கும்.
யாருக்கு பலன்? ஒரு குடும்பத்திற்கு பலன். அப்படி என்றால் இவர்கள் திட்டமிட்டு எல்லா விஷயத்தையும், நான் அடிக்கடி சொல்லுவேன், தூங்காவாக ஏன்டா சென்னையில் நடுறீங்கன்னு.
தூங்கா வாகை.
ஆ எதுக்கு தெரியுமில்ல?
ஆ
அதுதான் ஒரு காற்று அடிச்சா ஒடிஞ்சு போயிடும், அப்படியே மரமே சரிஞ்சு போயிடும்.
வாகை மரம் சொல்றீங்க. ஆ ம் ஓ, அதை வெட்டுறதுக்கு ஒரு கூலி, அது ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அது தொகை.
ஆமாம், தூங்கா வாகை சென்னையில எல்லாம் நட்டுருக்கிறான்ல, அது எதுக்கு நட்டுருக்கான்? வெட்டுறதுக்கு ஒரு தொகை, அள்ளுறதுக்கு ஒரு தொகை, இந்த கண்ணை வச்சு பராமரிக்கிறதுக்கு ஒரு தொகை.
இந்த சோழவரம் ஏரியினுடைய கரை உடைஞ்சது இல்லைங்களா, தார்பாய் போட்டு மூடுறது நாற்பத்தி நாலு.
ஆ நாற்பது நாற்பது கோடி ரூபாய். இங்கே பாருங்க, உங்களுக்கு அந்த காட்சியை காட்டவா. சோழவரம் ஏரி உள்ள புட்டுக்கிட்டு போயிடுச்சு. உள்ள புட்டுக்கிட்டு போனது மட்டும் இல்லை,
விளங்கும் சோழவரம் ஏரியின் கரைகள் சேதமடைந்து உள்பக்கமாக சரிந்ததால் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு தார்பாய் வைத்து மூடப்பட்டுள்ளது. அண்மையில் நாற்பது கோடி ரூபாய் செலவில் சோழவரம் ஏரியின் கரைகள் சீரமைக்கப்பட்ட நிலையில் சில மாதங்களிலேயே சேதமடைந்திருப்பதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். சேதமடைந்த கரையை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது எங்கே போய் அந்த நாற்பது கோடி?
ரெண்டு செலவு இல்லை சார், கரை கட் கட்டுறதுக்கு ஒரு செலவு நாற்பது கோடி, அது கரைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
அது தார்பாய் போடுறதுக்கு தார்பாய் கான்ட்ராக்ட், அது ஒண்ணு.
இப்போ அது வந்து என்ன ஆகும்னா தார்பாயி இது ஒரு பத்து நாள் தாங்கும். ஏன்னா அந்த கல் குத்திருச்சு, கம்பு இழுத்துருச்சு, கிழிஞ்சிருச்சு, வேற பாய் போடுறான்.
மாடு மேலே ஏறி போச்சு,
நான் நான் எது எதுக்காக தார்பாய் போடணும்? உடஞ்சி போன பகுதியில் தார்பாய் எதற்கு?
உடைஞ்சு போன பகுதியை யாரும் போட்டோ எடுத்துடக்கூடாது, ஊடகங்கள்ல அந்த போட்டோ வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
நீங்க அதுக்கு தான் அந்த தொகை எங்கே தெரியுமா போச்சு?
இல்ல அதுக்கு தானே சார், வேற எதுக்கு?
இந்த மாதிரி பாலம் கட்டி உடஞ்சி ஆத்தோட அடிச்சிட்டு போன இடத்த அந்த காசும் வெள்ளி சிம்மாசனம் வாங்க போயிடுச்சு.
வெள்ளி சிம்மாசனம் வாங்குறது.
எப்படி இருக்கு?
என்னமா கெத்தா உட்காந்துருக்காரு சார், கெத்தா மாசா உட்காந்துருக்காரு சார்.
நானா இருந்தால் நான் மூணு காலை ஒடிச்சு விட்டு ஒரு ஒரு காலில் உட்கார வச்சிருப்பேன். அப்போ இவர்களுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே பாருங்க, என்ன ஒரு விஷயம் சொல்லவா?
மன்னர் பரம்பரை அவங்களுக்கு இது கூட உரிமை இல்லையா சார்?
சென்னை நகரத்துக்குள்ள மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மக்கள் தெருக்களில் வசிக்கிறார்கள். மழை காலத்துக்கு எங்கே போயிருப்பாங்க அவங்க? பாலத்துக்கு கீழே, பாலத்துக்கு அடியில் பதுங்கி ஒதுங்கி தூங்குகிற அவலச்சூழல் தமிழர்களுக்கு ஏற்படுத்திய அரசுகள் இவர்கள். வெள்ளி சிம்மாசனத்தில் உட்கார்ந்து சொகுசா ஆடம்பரமாக இது ஒரு விளம்பரம் தேடுகிற வகையில் அது நேரம் பார்க்க போகிறாங்களா இல்லை அதில் எதுவும் உல்லாச சீன்கள் காட்சிகள் வருதான்னு பார்க்க போகிறாங்களான்னு தெரியல.
ஒரு வாட்ச் ஒன்றரை கோடி எப்படி சார் மனசு வருது உள்ளபடியே
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த அளவுக்கு இவர்கள் தரங்கிட்டு போய் ஆட்சி நடத்துகிறார்கள்டா. இப்போ அண்மையில் நடந்துச்சுல்ல முதியவர்கள் மாநாடு. ஆ ஆமாம், அதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது.
முதியவர்கள் மன
என்னென்னா, அது முதியவர்கள் மாநாடு மட்டும் இல்லை, ஏன்னா யாருமே ஐம்பது வயசுக்கு கீழே இல்லை இல்லை மேடையில்
சார். பந்தலுக்கு உள்ள ஒன்றரை சார், பந்தல்ன்ற மாநாடுக்கு உள்ள ஒன்றரை லட்சம் பேர், வெளியில ஒன்றரை லட்சம் பேருன்றாங்க. சேரு போட்டிருக்காங்க,
உள்ளே வந்து முப்பத்தஞ்சாயிரம் நாற்காலிகள், வெறும் நாற்காலிகள், ஒரு பத்தாயிரம் பேர் உட்காந்துருப்பான். வெளியில் வந்தவன் எல்லாம் நொங்கு திருட வந்தவன், இளநீர் திருட வந்தவன், செவ்வாழை மரங்கள் திருட வந்தவன், செவ்வாழை பழங்களை திருட வந்தவன், வெள்ளரிக்காய் திருடி இருக்கிறான்.
வாழை கொண்டா திருடணும்.
அது மட்டும் இல்லாமல் ஆ அது தெரிஞ்சுதான் அவன் ஒவ்வொரு
வீட்டுல இருந்து பிச்சுவா கத்தி எடுத்து வந்துட்டாங்க சார், அழகா நீட்டா வெட்டி எடுத்துட்டு போறாங்க சார். பிக்க முடியல, போன தடவை வந்து பிடிச்சி இழுத்து இழுத்து அது வாழை கொண்ட வராது இல்லைங்களா, அழகா வெட்டி எடுத்து.
வராது. இந்த தடவை கத்தி அது அவனுங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. இப்போ திருடுறதுக்கு இப்படி ஒரு பயிற்சி எடுத்துக்கோ.
பக்குவப்பட்ட அரசியல் மயப்படுத்த தொண்டர்கள்
அங்கே கூட்டம் நடந்து அங்கே கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, இங்கே வெட்டிட்டு போயிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா நடந்துச்சு, இவங்க கிடக்குறாங்க பைத்தியக்கார பயில்னு சோறு ஏறி குதிச்சு போய் அன்றைக்கு மட்டுமே ஆறு புள்ளி நாலு கோடி ரூபாய் மதுபான கடையில் விற்பனை.
டாஸ்மாக்.
சூப்பரில் அந்த நாடை எங்கே எந்த இடத்துல கொண்டே வச்சிருக்கிறாங்க. தலைவர் பேசிட்டு இருக்கிறார், சீட்டு விளையாடுறாங்க. கேட்டால் முதலமைச்சர் வந்து சொல்கிறாங்க, திமுக தொண்டன் எதற்கும் அஞ்சாத தொண்டன். அதெல்லாம் வந்து காட்டினோம்னா ரொம்ப அசிங்கமாக இருக்குமேன்னு நினைக்கிறேன். நான் நானாக பேசலை, இருக்கிறத தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க,
தேர்தலை நடத்திடலாம். வாக்களிக்க போறது மக்கள், மறந்துடாதீங்க.
ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான். இதான்டா திமுக, இதான் திமுக.
வீரநூல்ல போயிருக்கல, வெறி வந்துருச்சு சார், ரட்சகன் நாகார்ஜுனா மாதிரி.
இப்ப ஏதோ பணத்தை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு போலீஸை வச்சுக்கிட்டு தேர்தலை நடத்திடலாம். வாக்களிக்க போறது மக்கள், மறந்துடாதீங்க.
மக்கள் தான் வாக்களிக்க போகிறாங்க. முதலமைச்சருக்கும் சொல்கிறோம் நாங்கள். வேற யார் வாக்களிக்க போகிறாங்க? நீங்கள் வாக்களிப்பீங்க.
எல்லா பொதுவா எல்லா மாநாடுகள்லையும் இது நடக்கிறதானே சார். அவங்க திமுக மாநாட்டில் மட்டும்தான் இது நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
இந்த நாடை, இந்த தேசத்தை குடிகாரர்கள் ஆக்கிய பொறுப்பும் கடமையும் நீங்கள் சொன்னீங்களே முதல்ல திராவிட அரசுன்னு சொல்லி, இந்த திருட்டு அரசுகளுக்கு தான் உண்டு. ஏன்
மாணவிகளுக்கும் இப்போ அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கா சார்? பள்ளி மாணவிகள் ஒரு பத்து பேர் அமர்ந்து மது குடிச்சாங்கன்ற ஒரு அவல செய்தி வந்தது. அழகா வெட்டி எடுத்துட்டு போறாங்க, சிரமமே இல்லாம இவ்வளவு அழகா பண்பட்ட சமூக மக்கள், அரசியல் வயப்படுத்தப்பட்ட தொண்டர்கள்
அதாவது இளைஞர்கள்லாம் எதுக்கு வந்திருக்கிறான்னா இந்த மாதிரி சரக்கு அடிக்கிறதுக்கும் ஒன்று. இதை விட இன்னொரு கூத்து நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு?
சார். வேகாத கறி எடுத்துட்டு போயிருக்காங்க சார்.
நீங்கள் ஒருத்தனுக்கு தொடக்கறி அடைக்கலன்னு சண்டை வந்து ஒரு அண்டாவை தட்டி,
ஆட்டுக்குள்ள எங்க சார் தொடக்கறி? இது என்ன சிக்கனா லெக் பீஸ் கிடைக்கிறதுக்கு? ஆட்டு தொட எவ்வளவு பெருசு இருக்கும், அது எப்படி கொடுக்க முடியும்?
ஆமாம், அவனுக்கு போதையில் எந்த தொட வேணும்னு சொல்லலை இல்லை, அவன் தான் போதையில் கேட்குறானே. அவனுக்கு உச்சந்தலையில் ஏறி
சிக்கன்ல மட்டன்ல லெக் பீஸ் எங்க சார் கொடுப்பாங்க?
இல்லை உச்சந்தலையில் ஏறி ஒன்றும் பண்ண முடியாமல் ஒரு அண்டாவை கவுத்து இன்னொரு அண்டா அந்த அண்டா மேல போய் விழுந்து ரெண்டு அண்டா சோறும் கீழே கொட்டி அதில் ஒருத்தன் அண்டா கவுருதேன்னு ஓடி வந்து சுட சுட இருக்கிற சோத்துல விழுந்து அவனை மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போய் தெரியுமா? இன்னொன்று கூட்டம் முடிஞ்சு என்ன?
தலைமை கழகம் ஒரு உத்தரவு போட்டிருந்தது சார், கடிந்து கொண்டு ஒரு உத்தரவு போட்டிருந்தது. இது இங்கு பதியப்பட்ட எந்த காணொலிகளும் வலைதளங்கள்ல எங்கேயுமே பகிரக்கூடாது, இது திமுகவினுடைய தலைமை கழகத்தினுடைய ஒரு உத்தரவு, மறைமுக உத்தரவு போட்டிருக்காங்க.
ம் ம் ஏன் உங்க கட்சிக்கா உங்க தொண்டர்களுக்கு போடுங்க, உங்க தொண்டர்களுக்கு போடுங்க, எங்களுக்கு போட நீங்க ஆள் கிடையாது.
தொண்டர்களுக்கு தான் போட்டிருக்காங்க.
நீங்கள் யார் எங்களுக்கு போடுவதற்கு? உங்க தொண்டன் தான் எங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கிறான். இப்போ நான் யாம் டூ என்கிட்ட இருக்கிற நீங்கள் டெலீட் பண்ண சொல்ல முடியுமா? எந்த அதிகாரத்தில் டெலீட் பண்ண சொல்லுவீங்க? அப்படின்னா நாங்கள் ஒன்று சொல்கிறோம், ஓகே, ஒட்டு மொத்தமாக நீங்கள் பேசுனதெல்லாம் டெலீட் பண்ணிடுறோம், தேசத்துக்கு தேவையில்லை அந்த பேச்சு, ஒத்துக்குவீங்களா?
அவ்வளோ அறிவார்ந்த கருத்தை பேசியிருக்காரா சார்? அது தேவையா? நான் அழிச்சா பெரிய சமூகம், பண்பட்ட சமூகம்.
இல்லை இல்லை, அதில் இளைஞர்களே இளைஞர்களே இளைஞர்களேன்னு சொல்லி ஒரு நூறு வார்த்தை, அவர்களே அவர்களேன்னு சொல்லி ஒரு நூறு வார்த்தை. இது எதுக்கு? முதியவர்களுக்கு எதுக்கு?
என்ன சார் ஆக விட்டுட்டீங்க.
ஆ ஆமாம். ஆக இது மட்டும் இல்லை, அந்த துணை முதலமைச்சர் பேசின பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா அது இன்னொருத்தர் இருக்கிற அந்த சொட்டத்தில் அது என்ன அந்த ஏவாவேல், அந்த பாலம் கட்டி பள்ளி இழிச்சிக்கிட்டு போணுச்சுல ஆற்றுல, அந்த ஏவாவேல் ஆ அவர் தான்.
வெள்ளி சிம்மாசனம் ஸ்பான்சர் அவர் தான் சார்.
அது அந்த பாலத்தில் அடிச்ச கொள்ள தான், வேற ஒன்றும் கிடையாது. அவர் வந்து சொல்றார் இளம் பெரியார் அப்படி என்றால் மூத்திரச்சட்டி தூக்கிட்டு போச்சு. நடந்துச்சா இல்லையா?
இளம் பெரியாருக்கு வார்த்தைக்கு அவர் பொருத்தமானவர் இல்லையா?
இல்லை அம்மா, பெரியார் நீங்கள் தானே சொன்னீங்க மூத்திரச்சிட்டி கொண்டு போ களத்தில் வென்றவர் பெரியார்னு நீங்கள் தானே சொன்னீங்க. இளம் பெரியார் மூத்திரச்சிட்டியை தூக்கிட்டு போகட்டும், களத்தை வெல்லுங்க, நீங்கள் நீங்கள் தானே இளம் பெரியார். என்ன நோக்கத்துக்காக இந்த பட்டம்லாம்? பெரியார் என்பவர் இந்த மண்ணை பண்படுத்தியவர், நீங்கள் புண்படுத்தியவர்கள். பெரியார் Tamil Nadu தமிழருக்கே என்று உறக்கச் சொன்னவர். நீங்கள் என்னத்தை சொன்னீங்க?
சொல்லுங்க பார்ப்போம். ஏணி வச்சாலும் எட்டாத சிகரம் பெரியார். உங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை, எந்த ஒரு தலைமை பண்பும் இல்லாத நீங்கள் பெரியாருக்கு இளம்பெரியார்னு பட்டத்தை யார் கொடுக்குறா? கொள்ளையடிச்சவர் கொடுக்குறாரு. எப்படி இருக்கு இந்த நாடு? பெரியாரை பற்றி பேசுவதற்கு கொள்ளையடித்தவர்கள் பேசலாமா? CONGRESS பேரியக்கத்தில் இருக்கிற போது தந்தை பெரியார் ஈரோடு நகர்மன்றத்தினுடைய தலைவரானார். அதற்கு பிறகு அவர் தேர்தலில் எந்த காலகட்டத்திலும் நிற்கவில்லை. உங்களைப் போல கோடிக்கணக்கில் கொள்ளையடிப்பதற்காக தேர்தல் கள களத்திற்கு வந்து வென்றவரா பெரியார்?
முதன் முதலாக KARUNANITHI யை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்ததனுடைய நன்றி கடனா அவங்க போர் போற்றி புகழ்கிறாங்க. அதை ஏன் நீங்க மறுக்கிறீங்க?
அதுக்கு இந்த பேர் அதுக்கு இந்த பேர் வைக்கக்கூடாது. அந்த டி நகரில் ஒரு பாலத்துக்கு பேர் சே அன்பழகன் பாலம்னு, குண்டுலா போகிறதுக்கு பாலத்துக்கு இந்த வெள்ளிக்கு வரலா போட்டுங்க ஜே, அது என்ன அவங்க ஆத்தா விட்டு சொத்தா அந்த ரோடு?
ஜே ஜே குறில் போடுவதா ஜே நெறியில் போட்டுருங்க.
ஆ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள்லாம் யாருடைய பணத்தை தமிழர் நாட்டில் தமிழர்களுடைய தலைநகரத்தில் ஓ கட்சிக்கு உழைச்ச பேரெல்லாம் பாலத்தில் வச்சா நாங்கெல்லாம் பைத்தியக்காரங்களா என்ன?
Tamil அவர் மக்கள் சேவகர் இல்லையா சார்?
என்ன மக்கள் சேவகர்?
என்ன சார், டி நகரினுடைய டி நகரின் முன்னேற்றத்துக்காக பாடுபட்ட தியாகி இல்லையா?
திமுக கட்சிக்கு சேவகர்.
அப்படிதான் வரலாறு எழுதப்படும்.
என்ன என்ன தியாகி என்ன செஞ்சிருக்கிறாரு?
பழக்கடை வச்சு எல்லாருக்கும் பழம் கொடுத்தாரு, ஜூஸ் கொடுத்தாரு.
ஆ இலவசமா சூஸ் இன்னமும் கொடுத்துட்டு இருக்காங்க. சூஸ் கொடுக்குறாங்களே காசு வாங்கிட்டு, அதுதானே அதானே தியாகம்? யோசிச்சு பாருங்க. நீங்க வெக்கங்கட்டவர்கள் இந்த தேசத்தை ஆளுவதால் தான் இது போன்ற பெயர்களை சூட்டி அவர்கள் கொஞ்ச நாளைக்கு தான் மகிழ முடியும். பேர் மாற்றம் செய்யப்படும். அதெல்லாம் அந்த பேரெல்லாம் இங்கே வைக்கவே கூடாது. என்ன Tamil நாட்டிற்கென்று உழைத்தவனா சொல்லுங்க பார்ப்போம்? தமிழர்களுக்காக துணை நின்றவரா? இல்லை சட்டமன்றத்தில் பணியாற்றுகிற போது தமிழீழத்தை அங்கீகரிப்பதற்கு தீர்மானம் கொண்டு வரதுல கைதட்டி வரவேற்றவரா? என்ன கொடுமை இதெல்லாம். ஒட்டுமொத்த நாட்டையும் நீங்க வந்து திமுகவிற்கு உழைத்தவனுடைய பேரை சூட்டிடுவீங்கன்னு பயமா இருக்கு எங்களுக்கு. இந்த நாலு மாசம் தான் பொறுத்துருங்க.
ஏன் சார் Tamil Nadu KARUNANITHI நாடுன்னு மாற்றக்கூடாது? அது ஏதாவது எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா? அது தகுதி இல்லையா?
ஆ ஆமா, கடையேழு வள்ளல்களில் இருந்தவர் எட்டாவது வள்ளலா அவர் இந்த நாட்டுக்கு வழங்கினாரு. மூணு, அதாவது ஒன்று சொல்றேன், ஈழத்தமிழர்களை பாதுகாப்பதற்கு தன் குடும்பத்தின் முப்பத்தெட்டு உறுப்பினர்களோடு ரெண்டு மணி நேரம் விடாது உண்ணாவிரதம் இருந்த உலகத்திலே ஒரே தலைவன் KARUNANITHI தெரியுமா? என் பையன் கூட அஞ்சு பேர் அஞ்சு மணி நேரம் தான் உண்ணாவிரதம் இருக்கான். காலைல ஒன்பது மணிக்கு சாப்பிட்டான்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவான்.
எல்லா புகழையும் தெரிந்து வச்சிருக்கீங்க, ஆனா எது செஞ்சாலும் மறுக்கிறீங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. யார் நீங்க?
ஏங்க ரெண்டு, நான் கேட்குறேன், ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் உங்களால் இருக்க முடியுமாங்க சொல்லுங்க? அதுவும் குளிரூட்டிகள் வசதியோடு. அது அண்ணா எந்திரிச்சு வந்து என்னமோ உனக்கு ஆறுதல் சொல்ல போறது மாதிரி. ஈழத்தை அழித்த குற்றவாளிகள், உண்ணா நோன்பு என்கிற பெயரில் ஈழத்தை மறக்கடிப்பதற்கு செய்த சூழ்ச்சிகள். உலகப்பந்தின் ஏதோ ஒரு மூலையில் என் இனமானத்தினுடைய தேசிய தலைவன் இதையெல்லாம் உற்று பார்த்து கொண்டுதான் இருப்பான் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன் தெரியுமா? இந்த தேசிய இனத்திற்கு நான் தான் தலைவன் என்று பறைசாற்றுவதற்காகவே கபட நாடகங்களை தினந்தோறும் நடத்தியவர் KARUNANITHI. நான் ரொம்ப பேசிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என் தாயக விடுதலையை தடுத்தவர் KARUNANITHI. உடனே கிளம்புவாங்க, Tamil Nadu என்ன செய்யும்?
Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும்.
மேற்கு வங்கம்தான் வங்காளதேசத்தை தீர்மானித்தது விடுதலையை. History shows the way, வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருப்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். மேற்கு வங்க மாநிலம் இல்லை என்றால் வங்காளதேசம் பிறந்திருக்க வாய்ப்பே இல்லை. Tamil Nadu உறுதியாக இருந்திருந்தால் தமிழீழம் பிறந்தே தீரும். ஆனால் இந்த தருதலைகள் KARUNANITHI யின் பக்கம் நின்று கொண்டு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற வளாகத்தில் நக்கி குடித்தார்கள் தமிழருடைய ரத்தத்தை. யோசிக்க முடியாத சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆக இவர்கள் எல்லோரும் தமிழர்களை காப்பாற்றவில்லை, தமிழையும் காப்பாற்றவில்லை, இப்பொழுது சமூகத்தையும் காப்பாற்றாமல் பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாமல் வெக்கங்கட்ட மானங்கட்ட அரசு Tamil Nadu டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்றால், இதில் இப்போ புதுசாக ஒன்று கிளப்பியிருக்காங்க, இரநூத்தி பத்தை வெல்லுவோம். எதை வெல்லுவாங்க? இரநூத்தி பத்து கோடி ரூபாய் எங்கேயாவது திட்டம் வந்துச்சுன்னா அதை வெல்லுவாங்க.
ஒருத்தர் கோஷம் போட்டார், இருநூறை பெறுவோம் அப்படின்னு போட்டிருந்தாரு.
ஆ மீத முப்பத்தெட்டு
எந்த இரநூறு இல்லை, எந்த இரநூறுன்னு தெரியல. இரநூறுவா வர்ற பேடிஎம் பேமெண்ட்டா இல்லை இரநூறு தொகுதிகளா அப்படின்னு இருக்கு.
இரநூறு தான் இப்போ ரெண்டாயிரமா மாற்றிட்டானுங்களே.
அப்படியா சார்?
ஆமாம், திருவண்ணாமலையில் ரெண்டாயிரம்.
அது மாநாட்டுக்காக அது தரம் உயர்த்தப்பட்டது.
ஓ, அப்போ கூட்டத்தை கூட்டுறதுக்கு இரநூறா? அதுவும் ஒத்துக்க மாட்டான் இப்போ மக்கள். அடுத்த கூட்டத்துக்கு போகணும், என்ன இரநூறுவா கொடுக்குறான், ஐநூறுரூவா கொடுக்குறான் அப்படின்றாங்க. கொள்ளையடித்த பணங்கள் எவ்வாறு கொள்ளை போகிறது என்பதை மக்கள் இன்னும் முடிவெடுக்காமல் இருப்பதனுடைய விளைவுதான்.
எல்லாம் நடந்தது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வாய்ப்பு கொடுங்க, எல்லா தவறுகளும் சரி செய்யப்படும், மக்கள் ஆட்சி நடைபெறும், மன்னராட்சி முறை ஒழிக்கப்படும்.
ம்
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய மகன் udhayanidhi ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில முதலமைச்சர் பதவியில் அமர்ந்து சீரிய முறையில சீரும் சிறப்புமா அவரோட ஆட்சியை செஞ்சு இந்தியாவின் முதன்மை மாநிலமாக, ஏன் உலகத்திலேயே முதன்மை மாநிலமாக கொண்டு வரப்படும். தொழில்துறை அமைச்சர் ஏற்கனவே சொல்லிருக்காரு, நாங்க போட்டி போடுறது மாநிலங்களோட இல்ல நாடுகளோட சொல்லிருக்காரு.
துணை முதலமைச்சர்
சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வாய்ப்பு கொடுங்க.
துணை மாண்புமிகு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரர் udhayanidhi ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதி அவர்கள் இணை முதலமைச்சராக வருவதற்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும்.
துணை முதலமைச்சர், இணை முதலமைச்சர். சார் இது வேற இதே ஞாபகப்படுத்துதே சார்.
ஆமாம், அப்படித்தான். உதவி முதலமைச்சர் யாருன்னா, இன்பநிதிக்கு திருமணம் பண்ணி ஒரு குழந்தை ஆணோ பொண்ணோ பிறந்துச்சுன்னா அது உதவி முதலமைச்சர் என்கிற பட்டியலில் சேர்க்கப்படும்.
துணை உதவி இல்லையா சார்?
ஆஹா, அது விரி அது அது இன்னுமே பிறக்கிறத பொறுத்து தான்.
பெண் புள்ளியா பிறந்துட்டா சார்?
உண்டு, பதவி உண்டு. ஏன் தெரியுமா? மருமகனுக்கே மகுடாபிஷேகம் சூட்டாமல் மகுடாபிஷேகம் சூட்டியிருக்கிறார்கள். பெற்ற குழந்தைக்கு சூட்ட மாட்டார்களா? சூட்டுவார்கள். முப்பத்தஞ்சு ஆயிரம் பேர் கலந்து கொள்வதாக
இருபத்தஞ்சா முப்பத்தஞ்சா சார்?
பத்துல பத்தாயிரம் பேர் வந்து தொண்டர்கள், இருபத்தஞ்சாயிரம் பேர் பொதுமக்கள்,
ம் ம் ஓ மொத்தம் முப்பத்தஞ்சு. ம்
முப்பத்தஞ்சு. ஆனால் மாநாடு நடைபெறுகிற வெளியில் கோவையிலிருந்து ஈரோடு வரை மக்கள் இருபுறமும் ஆயிரக்கணக்கில் சாலைகள் ஒரு ரோடு ஷோவையே நடத்தி முடித்திருக்கிறார்கள்.
சாலைகளில்
ரோடு ஷோ இல்லை அது, ஆனால் அவர் வர்ற வழியில் மக்களை திரண்டார்கள். இப்போ இங்கே மாநாட்டு பந்தலில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், முப்பத்தஞ்சாயிரம் பேர் உள்ள, கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு லட்சம் பேர் வெளியில் நிற்கிறதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. உங்களால் கூட்டம் முடிச்சா திருவண்ணாமலையில் சொல்லுங்க,
ஏவாவேலு கூப்பிடுறாரு, வாங்க வந்து உட்காருங்க, எங்க வேணா யாரு வேணா இருக்கட்டும் வாங்க, டீ கடையில டீ குடிக்கிறவன், பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பஸ்ல நிக்கிறவன் எல்லாரும் வந்து உட்காருங்க அப்படின்றார்.
முன்னாடி உட்காருங்க. இன்னொன்று தெரியுமா, நேற்று நேற்று இரவே தொண்டர்கள் படை சூழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலை ஐந்து மணிலிருந்து கூட்டம் வர தொடங்கி இருக்கிறது. எட்டு மணிக்கு தான் கேட்ட திறப்போம்னு முடிவெடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு காவலர்கள் இதில் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அது காரணம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பாண்டிச்சேரி மாநிலத்தில் போய் vijay அவர்கள் Tamil Nadu காவல்துறை கேவலமாக பேசிட்டு வந்ததனுடைய விளைவு ஆயிரத்தி அறநூறு காவலர்களை நியமித்து இன்றைக்கு அங்கே பாதுகாப்பு பணியில் ஜுசாதா அப்படிங்கிற
இதுல பத்துல ஒரு பாகம் போட்டிருந்தா கூட கரூர்ல நாற்பது பேரை உயிரை காப்பாத்திருக்கலாம்.
சுசாதா என்கிற மரியாதைக்குரிய எஸ்பி அவர்கள் மேற்பார்வையில் ஆயிரத்தி அறநூறு காவலர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினாலு ஏக்கர் நிலப்பரப்பில் வாகனங்களை நிறுத்துவதற்கும் பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் மக்கள் நின்று பார்ப்பதற்குமான வசதிகளை உருவாக்கியிருக்கிறார்கள். அது இல்லாமல் இது மொத்தம் எண்பது ஏக்கர் நிலப்பரப்பு இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமானது. வெளியில அரங்கத்தை விட்டு வெளியில லட்சக்கணக்கில் நின்று பார்த்து கொண்டிருப்பதாகவும் நமக்கு தகவல் வருகிறது. என்றால் திமுகவிற்கு புலியை கரைத்து கொண்டிருக்கிறது. இப்போ அரசு அலுவலகங்கள், முதலமைச்சர் அலுவலகங்கள் வரை யாரும் இப்போ வேலை செய்யலை.
ம் ம்
ஒரு மணி நேரத்துக்கு வேலை செய்ய மாட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay என்ன சொல்ல போறார், எல்லாம் இப்போ அங்கே பார்வை. ஆகையால தமிழக வெற்றி கழகம் Tamil Nadu டில் மாபெரும் மாநாட்டை இன்றைக்கு பெரியார் பிறந்த மண்ணில் உருவாக்கி காட்டி கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் பேசி கொண்டிருக்கிறோம். முடிஞ்சு போச்சு, ஆட்சியும் முடிஞ்சு போச்சு, காட்சியும் முடிஞ்சு போச்சு.
செந்தில் பாலாஜி கொங்கு மன்னராக கருதப்படுகிறார். அவர்னால கூட அவர் அரசியல் தந்திரவாதி, பல சித்து விளையாட்டுகள் செய்வார்.
அள்ளிய மணல்கள்லாம் அள்ளிய மணல்கள் எல்லாம் காவிரி ஆற்றில் கொட்டப்படுகிற சூழல் உருவாகும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த தேசத்தில் கொள்ளையடித்தவர்கள் ஒருவரையும் விட மாட்டாங்க. கே என் நேரு இப்போ எங்கே நிற்கிறாருன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சிறை கம்பிகள் செதுக்கப்படுவதாக செய்தி எல்லாம் வண்ணப்பூச்சி நடந்துகிட்டு இருக்கு.
சிறைக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்களா சார் ஐயாவின் வருகைக்காக?
ஆமாம், வருகைக்காக
இப்போ கே என் நேருவுக்கே இந்த நிலைமைன்னா அப்போ அதற்கு மேல் இருப்பவர்களுக்கெல்லாம் என்ன நிலைமை?
இருக்கு. அதையும் மிசாவில் போனோம்ன்றோம்.
ம்
நாங்கள் தடாவில் பயணித்தோம்பாங்க. பார்த்தாயா, கழுத்தெலும்பையே ஒடித்த போதும் நாங்கள் கண்கலங்காமல் சிறை கொட்டடியில் வாழ்ந்தவர்கள்னு வீரவசனம் பேசுவாங்க. இன்னும் நாலு மாசத்துக்கு Tamil Nadu வாழ்க வாழ்க
Tamil Nadu வாழ்க, உயிரோடு இருக்க.
இருக்க. ஆக ஊதாரிகளை விரட்டுகிற தேசமாக இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னும் நாலு மாசத்துல ஒரு நாட்டை விட்டே ராசபக்தியை போல துரத்தப்படும்.
சார், இப்போ தவெக தனியா நிக்கிறது திமுகவுக்கான பலம் அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. என்னன்னா திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதைந்து போவது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம் இருக்கு இல்லைங்களா? இப்ப அது மெய்ப்பிக்கும் வகையில் தான் இருக்கு. திமுகவுக்கான வாக்குகள் ஒன்றிணைந்தாலே திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்று சொல்லப்படுது.
Tamil Nadu டின் களம் மாறிக்கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணி உடைய போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும், பொறுத்துருங்க. Tamil Nadu டின் போட்டியை தீர்மானிக்கிறதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக வெற்றி கழகம் தான். திமுக போட்டியில இல்லை, எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நடக்கும்.
பல்வேறு தகவல் தகவல்களுக்கு நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓட. நன்றி நேயர்களே.